என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அமைச்சர் udhayanidhistalin அவர்கள் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு கொடுத்த சிறப்பு நேர்காணல் ரொம்பவும் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் அந்த காணொலியை பல லட்சம் பேர் பார்த்திருக்கிறாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
நெறியாளர் கார்த்திகை செல்வன் நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கேள்விகளால தொலைச்சி எடுக்கிறாரு. ஆனா udhayanidhistalin அவர்கள் கொஞ்சம் கூட அசராம எல்லா கேள்விகளுக்கும் ஆழமாகவும் அர்த்தமாகவும் உடனுக்குடனே டான் டான்னு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால சாம்பிளுக்கு ஒரு கேள்வி பதில நான் காட்டுறேன், நீங்களே பாருங்க.
தமிழ்நாடு அரசியல்ல வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு அரசியல் இருக்கும். இன்னைக்கு சூழல் வேற மாதிரி வந்துட்டு இருக்குது. இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பு ஒண்ணா இருக்குது. அப்படிலாம் வரும்போது அதையெல்லாம் நீங்க எப்படி அப்சர்வ் பண்றீங்க அந்த விஷயங்களை?
களத்துல எப்பவுமே திமுக அதிமுகங்கிறது தான் எப்பவுமே இருந்துட்டு இருந்திருக்கு கடந்த ஒரு ஐம்பது வருஷமா. அது இப்ப அதிமுக கொஞ்சம் வீக்கா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருக்கு. அது தமிழகத்துக்கு நல்லது இல்லைங்கிறது என்னுடைய.
இதற்கு இது பதில் இல்லையே.
நான் ஒரு ஆர்டர்ல மனப்பாடம் பண்ணிட்டேன், நீ மாத்தி காட்டினா நீ ரெண்டாவது கேள்வி கேட்டுக்கிற, நான் மூணாவது கேள்விக்கு ரெடி, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
நான் அந்த கேள்விக்கு வரேன். அப்கோர்ஸ் நீங்க அதை தொட்டதுனால கேட்கிறேன்.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி கேள்வியும் பதிலும் ரொம்ப அருமையா இருந்துச்சா, செமையா இருந்துச்சா? அட இது மட்டும் இல்லைங்க, நாம எல்லாரும் நினைக்கிற மாதிரி udhayanidhistalin ஒன்னும் அடுத்த துணை முதலமைச்சராயெல்லாம் ஆக மாட்டாராம். அவருக்கு அதுல எல்லாம் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையாம்.
துணை முதலமைச்சர் திரு udhayanidhistalin அப்படிங்கிறது வதந்தியா செய்தியா?
வதந்தி. அந்த மாதிரி ஒரு எண்ணமும் கிடையாது, அதை பத்தி யோசிக்கவும் கிடையாது.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
பாருங்க எவ்வளவு எளிமையா தன்னடக்கத்தோட பதவி ஆசையே இல்லாம மக்கள் பணி ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரை போய் நாம எல்லாம் கிண்டல் செஞ்சிருக்கிறோம், பகடி செஞ்சிருக்கிறோம், வாரிசு அரசியல் செய்யறாரு அப்படின்னு கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கிறோம். தப்புங்க, இதுக்கப்புறம் அப்படியெல்லாம் பேசாதீங்க, சரியா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அடுத்ததா சென்னையில மழை வெள்ளம் வந்து நிறைய இடத்துல தண்ணி தேங்கி மக்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அது எதுவுமே உண்மை கிடையாதான். அது எல்லாமே எதிர்கட்சிக்காரங்க செஞ்ச செட்டப்பு. எப்படி சினிமாவில் செட்டப்பு போடுவாங்களோ அது மாதிரி போட்டு வச்ச செட்டப்பு தானே தவிர அது எதுவுமே உண்மை கிடையாதான். மழை தண்ணி எல்லாமே வேகமா வழிஞ்சு ஓடிருச்சு அப்படின்னு மக்கள் எல்லோரும் udhayanidhistalin கிட்டயே நேரடியா சொன்னாங்களாம்.
அவன் சொன்னானா? அவன் அண்ட புழுக ஆகாச புழுக.
நிறைய அந்த மழைநீர் வடிகால் பணிகள்லாம் நிறைய என்னோட தொகுதியில நிறைய பணிகள் நடந்திருக்கு. ஏன்னா சென்ற வருடம் பெய்த மழையில கூட வந்து எங்கேயுமே தண்ணி நிக்கல என்னோட தொகுதியில். அப்போ மக்களே என்னை பாராட்டினாங்க, எப்பவுமே இங்கெல்லாம் நிற்கும், இந்த வாட்டி எதுவும் நிக்கல அப்படின்னு.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அப்புறம் எனக்கு நெறியாளர் கார்த்திகை செல்வன் மேல ஒரு கோவங்க. ஏங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லையா? இவ்வளவு கடுமையான கேள்விகளையா கேட்பீங்க?
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடரா பரதேசி பரதேசி கர்ம கர்மம்.
இதெல்லாம் ஒரு கேள்வி, இது ஒரு பேட்டி. தினம் தினம் மக்கள் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. முன் எப்போதும் இல்லாத வகையில தமிழ்நாட்டு மக்கள் புதிய புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறாங்க. தீர்க்கப்படாத பிரச்சனைகள் அவ்வளவு இருக்கு. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாம இருக்கு. இதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்காம, இதை பத்தி எல்லாம் பேட்டி எடுக்காம மயிலிறகால வருடுற மாதிரி இவர் கேள்வி கேட்பாராம். அதுக்கு இவரு ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்ச பதில்களை சொல்லுவாராம். இப்ப என்ன, உதயநிதி ஸ்டாலினை ஹீரோவா காட்டணும். அவரு ரொம்ப வல்லவரு, நல்லவரு, நாளும் தெரிஞ்சவரு, பண்பானவரு, அன்பானவரு, பகுத்தறிவு உள்ளவரு, பதவி ஆசை இல்லாதவரு அப்படின்னு எல்லாம் படம் காட்டினாதான் நாளைக்கு துணை முதலமைச்சரா ஆக்கும் போது மக்கள் மத்தியில இருந்து பெரிய அளவுக்கு அதிருப்தி வராது, எந்த ஒரு கடுமையான விமர்சனமும் வராது. அதுக்காகத்தானே இந்த செட்டப்பு பேட்டியெல்லாம்.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
சரி, அந்த காமெடி பேட்டி கதையை இத்தோட விடுவோம். அடுத்து மிக முக்கியமான ஒரு செய்திக்கு வரலாம். நேற்றைக்கு அகில இந்திய அளவிலான விளையாட்டு போட்டிகள் தமிழ்நாட்டுல தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக தமிழ்நாட்டுக்கே வந்து அந்த போட்டிகளை தொடங்கி வச்சிருக்கிறாரு. பா, அந்த கண்கொள்ளா காட்சிகளை நீங்க பார்த்திருக்கணுமே. நம்ம முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கையை புடிச்சுக்கிட்டு கொஞ்சி குழாவிட்டு இருக்கிறாங்க.
தற்போது பிரதமர் நரேந்திர மோடியும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும்.
விழுந்து விடாதேடா நிக்சா, உன்னை வைத்து நிறைய சாதிக்க வேண்டும்.
நீங்க தான் உண்மையான நண்பன். உனக்கு என்ன வேணாலும் செய்வோம்.
என்ன எழுவோ தெரியல, ஓடி வந்தா கால் ஸ்லிப் ஆகுது. டாக்டர் கிட்ட கொண்டு போய் காலை காட்டணும்.
இதுல கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரே மாசத்துல ரெண்டாவது முறையா தமிழ்நாட்டுக்கு வராரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்ப பாஜக கூட கூட்டணியில இருந்த அதிமுக ஆளுங்கட்சியா இருந்த போது வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கே மிக கடுமையா எதிர்த்து பேசினாரு நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
நான் கேட்கிறேன், அவர் நூத்தி முப்பது கோடி மக்கள் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று அவர் நினைத்திருந்தால் அவர்களுக்காக மோடி என்ன செய்தார்? நூத்தி முப்பது கோடி மக்களையும் நடுத்தெருவிலே நிற்க வைத்திருக்கிறார். அதுதான் அவர் செஞ்சிருக்கக்கூடிய சாதனை.
இப்ப அவர் ஆளுங்கட்சியா இருக்கும்போது மாசத்துக்கு ரெண்டு மூணு தடவை வராரு. வரவருக்கு இவர் சிகப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்பு கொடுக்கிறாரு. எதிர்கட்சியா இருந்த போது கோபேக் மோடி சொன்னதென்ன, கருப்பு பலூன் விட்டதென்ன? இப்ப ஆளுங்கட்சியா வந்த உடனே மோடி கிட்டையும் பாஜக கிட்டையும் சங்கிங்க கிட்டையும் மொத்தமா சரண்டர் ஆகியாச்சு. அப்ப இவ்வளவு நாளா பாசிச எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, சனாதன ஒழிப்பு அப்படின்னு எல்லாம் பேசினது வெறும் நடிப்பு, நாடகம், அப்படிதானே?
அத்தனையும் நடிப்பா சொல்லு லதா, நடிப்பா.
அடுத்ததா எனக்கு ஒரு டவுட்டு, அது என்னது அது கேலோ இந்தியா? ஏன் தமிழ்ல பேர் வச்சா ஆகாதா? இந்தியில பேர் வச்சாதான் நாங்க எல்லாரும் விளையாடுவோம் அப்படின்னு விளையாட்டு வீரர்கள் ஏதாவது கண்டிஷன் போட்டாங்களா? இப்ப பாருங்க, சில ஊப்பிங்க குடுகுடுன்னு ஓடி வந்து கமாண்ட்ல கத்துவானுங்க, ஏ அது இந்திய அரசோட திட்டம், அவங்களும் கூட இதுக்கு நிதி உதவி செய்யறாங்க, அவங்க தான் இதுக்கு பேர் வச்சாங்க தெரியுமா அப்படின்னு உருட்டுவானுங்க.
இந்த நாய்ங்க பண்ற இம்சை தாங்க முடியல.
டே உடன்பிறப்புகளே, மன்னிக்கணும், டே கொத்தடிமைகளே, எங்களுக்கும் அந்த ஈர வெங்காயம் எல்லாம் தெரியும். தமிழ்நாடு அரசு முத்திரையில வாய்மையே வெல்லும் அப்படின்னு ஒரு வாக்கியம் எழுதப்பட்டு இருக்கும், கவனிச்சிருக்கிறியா? அதோட வரலாறு என்னன்னு தெரியுமா? அதாவது சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற இந்தி வாக்கியத்தை தமிழ்ல வாய்மையே வெல்லும் அப்படின்னு மொழி மாற்றம் செஞ்சாரு அறிஞர் அண்ணா அவர்கள். இந்தியாவில் இருக்கிற மற்ற எல்லா மாநிலங்களோட அரசு சின்னத்திலையும் இந்த வாக்கியம் இந்தியிலேயே தான் எழுதப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் அதை மொழி மாற்றம் செஞ்சு தமிழ்ல எழுதி வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல கேலோ இந்தியா அப்படிங்கிறதையும் மொழி மாற்றம் செஞ்சு விளையாடு இந்தியா அப்படின்னு பேர் வைக்க முடியுமா முடியாதா? மொழி மாற்றம் செய்ய முடியுமா முடியாதா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இப்ப ஒன்றிய அரசோட திட்டங்களை பத்தி அடிக்கடி செய்தித்தாள்ல விளம்பரம் வரும். அந்த திட்டங்களோட இந்தி பேரை அப்படியே தமிழ் எழுத்துல எழுதி வச்சிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு பிரதான் மந்திரி யோஜனா, உஜ்வாலா, ஜல்ஜீவன், ஸ்வச்ச பாரத் இப்படின்னெல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. தமிழ் எழுத்துல எழுதி இருக்கும், ஆனா தமிழ்ல இருக்காது, நமக்கும் ஒண்ணுமே புரியாது. இதுவும் ஒரு வகையில இந்தி திணிப்பு தான். பல மொழிகள் பேசக்கூடிய இந்திய ஒன்றியத்துல இந்தி மொழியில மட்டும் திட்டங்களுக்கு பேர் வைக்கலாமா? அது நியாயமா? தப்பு தானே. இப்ப அதே மாதிரி தான் இந்த கேலோ இந்தியாவும் ஒரு வகையில இந்தி திணிப்பு தான். இவ்வளவு நாளா இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு பெரிய புரட்சியவாதிகள் மாதிரி, இந்திய எதிர்ப்பு போராளிகள் மாதிரி நாடகம் ஆடிட்டு பாஜகவோட சேர்ந்து இந்திய திணிக்க தொடங்கிட்டாங்க இந்த அயோக்கிய பசங்க.
பிளட்டி ராஸ்கல், வெக்கமா இல்ல உனக்கு?
அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வீடியோவை பார்த்துருங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே! இளைஞரணி செயலாளர் உதயா வாழ்கவே! இளைஞரணி செயலாளர் உதயநிதி வாழ்கவே!
யாருன்னு தெரியுதா? நம்ம ஐயா ஓசி பஸ் பொன்முடி தான். எப்படி கம்பீரமா கொள்கை முழக்கம் போட்டுட்டு போறாரு பாருங்க.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
இவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீதிமன்றத்துல, ஐயா நான் நோயாளிங்க, எனக்கு இதய நோய் இருக்குங்க, எனக்கு வயசாயிருச்சுங்க, தண்டனையை குறைச்சி கொடுங்க அப்படின்னு நீதிமன்றத்துல நீதிபதி கிட்ட கெஞ்சினாரு. இவரை பார்த்தா ஹார்ட் பேஷண்ட் மாதிரியா இருக்கு. அப்ப நீதிமன்றத்துல சொன்னது பொய் தானே? நம்மளையெல்லாம் எந்த அளவுக்கு முட்டாளு ஏமாளிங்க அப்படின்னு நினைச்சிருந்தா பொன்முடி இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி இருப்பாரு.
இது என்னடா அயோக்கியத்தனமா இருக்கு, முள்ள மாதிரி போலீங்களா?
இந்த ஆளை பத்தி எவ்வளவுதான் பேசுறது, எவ்வளவுதான் விமர்சனம் பண்றது, பேசி பேசி சலிச்சு போச்சு.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
அடுத்த மிக முக்கியமான செய்தி, இல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? ரேகா அப்படிங்கிற சிறுமிய வீட்டு வேலைக்காக எடுத்துட்டு அவளை சித்திரவதை செய்த கொடுமைப்படுத்திய பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவருடைய சைக்கோ மனைவியான மர்லினா, இவங்க ரெண்டு பேருமே நேற்றைக்கு தலைமறைவாயிட்டாங்க. எப்படி மீம்ஸ் போட்டவன், முதலமைச்சரை விமர்சனம் செஞ்சு வீடியோ போட்டவன், இவங்க எல்லாரையும் உடனுக்குடனே ராத்திரியோட ராத்திரியா கைது செய்ய முடிஞ்ச நம்முடைய காவல்துறையால இந்த ரெண்டு சைக்கோக்களை கைது செய்ய முடியல. அவங்க தலைமறைவாயிட்டாங்க. இதை நாங்க நம்பணும். நல்லா இருக்கு இந்த நாடகம். நீங்க வேணும்னா பாருங்க உறவுகளே, இந்த ரெண்டு சைக்கோக்களும் முன்ஜாமீன் எடுக்கிற வரைக்கும் காவல்துறை இவங்க ரெண்டு பேரையும் தேடி தேடி தேடுதல் வேட்டை நடத்திக்கிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் இவங்களை கைது செய்யவே செய்யாது. அதிகாரம் இருந்துட்டா போதும், இந்த நாட்டுல என்ன வேணும்னாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவமே சரியான எடுத்துக்காட்டு. யாருகிட்ட நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு இந்த நிலைமை நம்மள யாருக்கு வேணும்னாலும் வரலாம். நமக்கு உண்மையான நீதி கிடைக்கணும் அப்படின்னா ஆட்சியாளர்கள் சரியான ஆட்களா இருந்தா மட்டும்தான் நமக்கான நீதியும் சரியான நேரத்துல கிடைக்கும். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.